ஸ்ரீலங்காவுடைய எஜுகேஷன் சிஸ்டம் சில சரிவை கண்டுட்டு இருக்கிறதுக்கு ஐந்து முக்கிய ரீசன் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க.
Asiavilleன்னு சொல்லக்கூடிய ஒரு Facebook page one more than one million followers வச்சிருக்கிறாங்க. அந்த பேஜில் இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் கிரியேட்டராக ஆங்கரான்னு சொல்கிறது எனக்கு தெரியாது, இல்லை அந்த பேஜுடைய ஓனரானு கூட எனக்கு தெரியாது. ஸோ இவங்க வச்ச இந்த அஞ்சு விஷயத்துக்கும் அது பிழைன்னு சொல்கிறத ப்ரூஃப் பண்ணுறதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ. இது யாரையும் ஒஃபன் பண்ணுறதுக்கு இல்லை. வாங்க கண்டினியூ பண்ணி பார்ப்போம். நாங்கள்
பொதுவா இலங்கையை பொறுத்த மட்டும் அங்க எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை கம்பேர் பண்ணும் பொழுது ரொம்ப கம்மி தான். அங்க அங்கிருந்து நிறைய பேர் எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா இல்லை அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு வந்து படிக்கிற கேட்டகரிஸுமேவும் இருக்கிறாங்க.
பேசிக்காக வந்து ஒரு நாட்டினுடைய எஜுகேஷன் லெவலை செக் பண்ணுறதுக்கு வந்து அந்த நாட்டினுடைய லிட்ரஸி ரேட்னு ஒன்று இருக்கும், ரைட்? எல்லா நாட்டிலையும் லிட்ரஸி ரேட்னு ஒன்று இருக்குது. ஸோ நாங்கள் ஸ்ரீலங்காவை அவங்க இந்தியாவோட தமிழ்நாட்டோட ஸ்ரீலங்காவை கம்பேர் பண்ணியிருக்கிற நேரம் நாங்களும் ஸ்ரீலங்காவை தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணி பார்ப்போம், ரைட்? பேசிக்காக வந்து லிட்ரஸி ரேட்டுன்னு சொல்கிறேன் என்னென்னு சொன்னால் ஃபிஃப்டீன் ஏஜ் வந்து ஃபிஃப்டீனுக்கு மேலே இருக்கிறவங்களால எத்தனை பெர்சன்டேஜ் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து எழுத வாசிக்க தெரியும், பேசிக்கான விஷயங்களை வந்து எழுத வாசிக்க தெரியும்ன்றது தான் ஒரு நாட்டினுடைய literacy rate. So as per literacy rate இந்தியாவுடைய லிட்ரஸி ரேட், டோட்டல் இந்தியாவுடைய லிட்ரஸி ரேட் எயிட்டி ஃபைவ் எண்பத்தஞ்சு தசம் ஒன்பது அஞ்சு பர்சன்ட் ஆஃப் the people வந்து லிட்ரஸி ரேட்டில் இருக்கிறாங்க. அதாவது வாசிக்க எழுத தெரிஞ்ச மக்கள், ரைட்? இதை நாங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தோம்னு சொன்னால் எயிட்டி பாயிண்ட் ஜீரோ நைன். இந்தியாவில் கம்பேர் பண்ணக்குள்ள கொஞ்சம் குறவு தான், ஆனாலும் eighty point zero nine percent of people, எண்பது தசம் சைஃபர் ஒன்பது பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வந்து அந்த லிட்ரஸி ரேட்டில் இருக்கிறாங்க. ஸ்ரீலங்காவோட லிட்ரஸி ரேட் என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? இப்போ அவங்க சொன்னாங்க வந்து எஜுகேஷன் வந்து கம்பேரிங் டு தமிழ்நாடு ஸ்ரீலங்கா வந்து மிச்சம் அடி வாங்கிட்டு இருக்குன்னு சொல்லி, ரைட்? ஸோ ஸ்ரீலங்கனுடைய லிட்ரஸி ரேட் வந்து ninety two point six four, தமிழ்நாட்டையும் விட கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பர்சன்ட் ஜாஸ்தியாக இருக்குது, அதிகமாக இருக்குது ஸ்ரீலங்காவுடைய லிட்ரஸி ரேட்.
அங்கேயுமே இருக்கு, படிக்கிறாங்க, படிச்சு டாக்டர் லாயர் ஆனவங்களா இருக்காங்க தான். ஆனா கம்பேரிட்டிவ்லி அங்க இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம் ரொம்ப வந்துட்டு அடி வாங்கி போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம்.
ரைட், அதுதான் நான் முன்கூட்டியே சொன்னேன். இந்த வீடியோ நான் ஏற்கனவே பார்த்துக்கிறனால தான் நான் சொன்னேன் அடி வாங்கி போயிருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த லிட்ரஸி ரேட்டை வச்சு பார்த்தோன்னே சிஸ்டர் உங்களுக்கு விளங்கும் யார் அடி வாங்கி போயிருக்கிறாங்கன்னு. ஏசியாவில் நீங்கள் இதுக்கு போகிற கண்டென்ட் க்ரியேட் பண்ண முந்தி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு கண்டென்ட்ஸ் க்ரியேட் பண்ணுங்க.
நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரிட்டிக்கல் திங்கிங் அந்த மாதிரியான விஷயங்கள் எஜுகேஷன் சிஸ்டம்ல இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஃபுல்லாகவே எழுது படி ஒப்பி அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த ஒரு மெமரைஸ் பண்ணி படிச்சு அதை கக்கி அப்படின்றதே வந்து பிடிக்காத ஒரு விஷயம். அதுல இருந்து நம்ம வந்து இங்கே பிளேவே மெத்தட் அது இதுன்னு வந்து தமிழ்நாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இந்தியாவில இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான எஜுகேஷன் சிஸ்டமா இருக்கு, அங்கேயும் இருக்கு, ஆனா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு நம்பர் ஒன் ரீசன் இதை வந்து சொல்றாங்க. கிரிட்டிக்கல் திங்கிங் மட்டும் இல்லாம இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் அப்படின்றது வந்து அங்க ரொம்ப அங்க ரொம்ப லேக் ஆகுது. இங்க நம்ம ஸ்கில் டெவலப்மெண்ட்டை வச்சு மட்டுமே நிறைய பேர் வாழ்க்கையில வேற லெவலுக்கு போன கேட்டகரி
பொதுவாக வந்து நாங்கள் யாருக்கும் ஃபிங்கர் பாயிண்ட் பண்ணுற நேரம் ஃபிங்கர் பாயிண்ட் பண்ணுற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு ஃபிங்கர் வந்து உங்களை பாயிண்ட் பண்ணிட்டு இருக்குது. அதே நேரத்தில் வந்து இந்த மூணு ஃபிங்கர் வந்து என்ன பாயிண்ட் பண்ணுது, ரைட்? நாங்கள் அடுத்தவங்களை ஃபிங்கர் பாயிண்ட் பண்ண முன்னாடி நாங்கள் நாங்கள் யாருன்றதை யோசிக்கிறோம். நாங்கள் நம்மளோட பெக்கில் வந்து ரொம்ப மிச்சம் அசிங்கங்களை சுமந்துட்டு நாங்கள் அடே உன்னை முதுகில் என்னடா அசிங்கம் இருக்குதுன்னு பார்த்து சிரிச்சோம்னு சொன்னால் அவன் திருப்பி கேட்பான், உன்னை முதுகில் என்னையும் விட ஜாஸ்தி அசிங்கம் இருக்குது பிரதர், தொடச்சிக்கோ அப்படின்னு சொல்லுவானா இல்லையா? ஸோ நாங்கள் இந்தியன் வெப்சைட் உண்டு, ஓஆர்எஃப் ஒப்சர்வர் ரிசர்ச் ஃபவுண்டேஷனில் வந்து டாக்டர் ஆனந்த கிருஷ்ணன், இதை நீங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள், அல்லது ஓஆர்எஃப் வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். இவருடைய கருத்து என்னென்னு சொன்னால், இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டம் வந்து இவங்க எங்களுக்கு சொன்னாங்க தானே அப்படியே பாடம் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் அதை அப்படியே கக்குறோம்னு சொல்லி, இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டம்ல இருக்கிற வீக் பாயிண்ட்டே இதுதான் வந்து இந்தியன் வெப்சைட்டில் வந்து அங்கே ரிசர்ச் பண்ணக்கூடியவங்க, அங்கே அந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எஜுகேஷன் ஃபேர்மில் இருக்கக்கூடியவங்க டாக்டர் ஆனந்த கிருஷ்ணன் வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையாக இருக்குது. இதில் இவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் வந்து இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையை வந்து இது இவங்க ஸ்ரீலங்காவுக்கு முன் வச்சாங்களே சில விஷயங்கள், வாசிக்கிறது அதை அப்படியே கொண்டு போய் எக்ஸாம் ஹாலில் அப்படியே கொண்டு போய் கொட்டுறது, வாசிக்கிறது அப்படியே கொண்டு போய் கொட்டுறது. ஸோ இதில் வந்து எந்த ஒரு ப்ராக்டிக்கலோ எந்த ஒரு இதுவும் இல்லை. இது வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ். ஸ்ரீலங்கா இருக்கிற ஸ்ரீலங்கா இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கிரிட்டிக்கல் திங்கிங்னே இல்லை என்ற மாதிரி சில விஷயங்களை வந்து இவங்க முன் வச்சிருந்தாங்க. ஸோ இந்தியாவுடைய எஜுகேஷன் ஃபேர்மே ஏற்றுக்கொள்கிறாங்க, இந்தியாவில் கூட இந்த மாதிரியான கிரிட்டிக்கல் திங்கிங்னு சொல்லக்கூடியது அவங்களுடைய எஜுகேஷனில் இல்லைன்னு சொல்லி. எங்களோட ப்ரீ ஸ்கூல்ஸில் வந்து ஸ்ரீலங்காவுக்கு நீங்கள் சிஸ்டர் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்கும். ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ப்ரீ ஸ்கூல்ஸில் வந்து வேறு லெவலில் வந்து கிரிட்டிக்கல் திங்கிங், அவங்களுடைய டேலண்ட்ஸ் என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணுறது, அந்த டேலண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து வழிநடத்தி கொண்டு போகிறது.
நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீச்சர்ஸே கரெக்டான ட்ரைனிங் அட்டன் பண்ணல அப்படின்னு சொல்லப்படுது ஸ்ரீலங்காவை பொறுத்த மட்டும். அங்க இருக்கிற டீச்சர்ஸ் ரொம்ப குவாலிட்டியாவோ மாடர்ன் திங்கிங்காவோ, ஏன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வர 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 அதை வந்து அப்கிரேட் பண்ணிட்டே போகணும், டீச்சர்ஸும் அப்கிரேட் ஆகிட்டே
ஸ்ரீலங்கன் டீச்சர்ஸுக்கு வந்து குவாலிஃபிகேஷன்ஸ் இல்லை, அப்கிரேட் இல்லைன்னு எல்லாம் சொல்கிறாங்க. இந்த ஸ்கீமை பார்த்தீங்கன்னு சொன்னால் விளங்கும், டீச்சர்ஸுக்கு வந்து கவர்மெண்ட் எந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணுறாங்கன்னு சொல்லி டீச்சர்ஸை வந்து லெவல் அப் பண்ணிகிட்டே போவாங்க. அவங்களுக்கு ஒரு எக்ஸாம் வச்சு அந்த லெவலுக்கு ஏற்ற கிளாஸுக்கு தான் இந்த டீச்சர்ஸை வந்து டீச் பண்ணுறதுக்கு போடுவாங்க. கிண்டர் கார்டன் லெவலுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு டீச் பண்ணக்கூடிய டீச்சரை வந்து கிரேட் ஃபைவ் சிக்ஸ் செவனோ இல்லாட்டி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இந்தியாவில் சொல்கிற மாதிரி நாங்கள் ஓ லெவல் ஏ லெவல்னு சொல்லுவோம். இங்கே வந்து கொண்டு போய் டீச்சர்ஸை வந்து போட மாட்டாங்க. அவங்களோட குவாலிஃபிகேஷன்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் டீச்சர்ஸ் வந்து அந்தந்த கிளாஸுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க கவர்மெண்ட்டால். அட் the same time வந்து அவங்களுக்கு இன் சர்வீஸ் ட்ரைனிங்கும் இருக்குது, லாங் டேர்ம் ஷார்ட் டேர்ம்னு சொல்லி. அட் the same time வந்து அவங்க ரெக்ரூட் ஆனதுக்கு பின்னாலையும் கூட அவங்களோட ஏஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோவா இருந்துன்னு சொன்னாலும் கவர்மெண்ட்டால் இடைக்காலங்களில் வந்து அவங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுப்பாங்க.
அதாவது வேர்ல்டில் எதுவும் புதிய சிலபஸ் சிலபஸ் லோக்கல் சிலபஸ் வச்சுக்கொள்வோமே, இதில் எதுவும் சேஞ்சஸ் வந்து இருக்குதா, அல்லது சைக்காலஜிக்கலாக இந்த பிள்ளைகளை ஹேண்டில் பண்ணக்கூடிய புதிய விஷயங்கள் டீச்சர்ஸுக்காக வேண்டி ட்ரைனிங்ஸ் இருக்குதா, இந்த மாதிரியான நவீனமான விஷயங்கள் எல்லாத்தையும் கவர்மெண்ட்டால் இந்த டீச்சர்ஸை கூப்பிட்டு அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி குவாலிஃபிகேஷன் இல்லாத டீச்சர்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் இருந்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு முன்னாடியே நான் அதை பெரிய லெவலில் ஹைலைட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பட் thank God ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாமே வந்து அந்த வகையில் குவாலிஃபைட் தான், ரைட்? அவங்களுக்கு எந்த குறையும் இல்லை, வெல் குவாலிஃபைட் டீச்சர்ஸ் தான் எங்களோட கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் ஆஃப் ஸ்ரீலங்காவில் கவர்மெண்ட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டால் தந்திருக்கிறாங்க.
Number three, limited resources. Resources ரொம்ப முக்கியம் ஒரு ஸ்கூல் நடத்துறதுக்கு. புக்ஸ் இருக்கணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு எல்இடி ரூம் இருக்கணும், இல்லைன்னா கம்ப்யூட்டர்ஸாவது இருக்கணும். இந்த மாதிரியான ரிசோர்சஸ் அப்படின்றது வந்து ஸ்கூல்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேவை. நம்ம வந்து ஒரு ஸ்கூல் நடத்தணும் அப்படின்னா என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுக்கணும் அப்படின்றது நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரியான ரிசோர்சஸ் ஸ்ரீலங்கால இருக்கிற ஸ்கூல்ஸ்க்கு இல்லை அப்படின்னு.
இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸை இந்த சிஸ்டர் எங்கிருந்து கலெக்ட் பண்ணாங்களோ தெரியா, ஏஷியாவில், ரைட்? எங்கள்கிட்ட ஸ்கூல்ஸில் வந்து ரிசோர்ஸஸ்ன்னு சொன்னால் நீங்கள் கேட்ட ரிசோர்ஸஸில் சயின்ஸ் லேப் இருக்குது எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் போல், ரைட்? அதே நேரத்தில் வந்து கம்ப்யூட்டர் லேப் இருக்குது, கம்ப்யூட்டர் ஸ்டடீஸ் இருக்குது, அதே நேரத்தில் வந்து போர்ட்ஸ் இருக்குது. டே பை டே நாங்கள் வந்து டெவலப் ஆகிட்டு தான் போகிறோம் எங்களோட ஸ்கூல்ஸ், இன்க்ளூடிங் ரூரல் ஏரியாஸ். ஏன்னு சொன்னால் எங்களோட நாட்டில் இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன்ஸ் வந்து எலெக்ஷன் ஸ்ரீலங்காவில் அதிகமாக நடக்கும். எப்போ எலெக்ஷன்ஸ் வந்துன்னு சொன்னாலும் அவங்க ஏதாச்சும் அவங்களோட ஏரியாவில் இருக்கக்கூடிய ரூரல் அர்பன் ஏரியாஸில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸை வந்து டெவலப் பண்ணிடுவாங்க. ஸோ அது எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ். ஸோ இந்த ரீதியில் பார்க்குறேன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் இந்தியாவில் இருக்கிற மெஜாரிட்டி ஆஃப் the ஸ்கூல்ஸை விட ஸ்ரீலங்காவில் அர்பன் ஏரியாஸில் இருக்கிற ஸ்கூல் வந்து well equipped and well balanced with almost latest resources. Latest resources வந்து எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் வந்து இருக்குது, இன்க்ளூடிங் எல்இடி போர்டு. அதே நேரத்தில் வந்து புதுசாக ஏதோ ஒரு விஷயம் வந்துன்னு சொன்னாலும் அது ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவாங்க இந்த ஸ்கூல்ஸுக்கு.
நம்பர் ஃபோர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இங்கேயுமே நிறைய இடங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். பட் ஸ்ரீலங்கால ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. என்ன அப்படின்னா எக்ஸாம் ஓரியன்ட் படிப்பாக தான் அது இருக்கும் ஒழிய அவங்களுக்கு வந்து பர்சனலாக ஏதாவது தெரிஞ்சிச்சா, ஸ்கில் டெவலப் பண்ணாங்களா, ப்ராக்டிக்கலாக இருந்துச்சா அப்படின்னு பார்த்தா இருக்கு.
பட் ஏற்கனவே நான் இதுக்கு பதிலை தந்திருந்தேன், ரைட்? இந்த எக்ஸாம் ஓரியன்ட் படிப்பா ஸ்கில்ஸா இதெல்லாம் பற்றி நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு சொன்னால் நான் ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் தாரேன் கம்பேரிங் இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா. உங்களோட நாட்டில் தயாரிக்கப்படுற த்ரீ வீலர்ஸ் பஜாஜாக இருக்கேலும் டிவிஎஸ்ஸாக இருக்கேலும், ரைட்? அதை எங்களோட நாட்டில் வந்து ஸ்கூல் ஃபெயில் ஆனவங்க வந்து இல்லைன்னு சொன்னால் ஒரு பார்ட் டைம் ஜாப்புக்காக வந்து அந்த த்ரீ வீலர் எடுத்து டிரைவ் பண்ணுவாங்க ஒரு பிஸ்னஸுக்காக வேண்டி. ஆனால் நீங்கள் எங்களோட நாட்டுக்கு அனுப்புகிற த்ரீ வீலர்ஸ் பஸ்ஸஸை விடையே லேலண்ட் அசோக் லேலண்ட் பஸ்ஸை கூட எடுத்து பார்க்கலாம். உங்களோட நாட்டிலிருந்து எங்களோட நாட்டுக்கு வந்ததுக்கு பின்னால் அது ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு டிஃப்ரெண்ட் ப்ராடக்டாக இங்கே இருக்கக்கூடியவங்க வந்து மாற்றுவாங்க. Because ஈவன் ஸ்கூலில் போய் ஒழுங்கா எஜுகேஷன் கிடைக்காதவங்களுக்கு கூட கிரிட்டிக்கல் திங்கிங் வந்து வேறு லெவலில் இருக்கும். பஸ் எல்லாம் வந்து வேறு லெவலில் டிவி எல்லாம் அட்டாச் பண்ணி சும்மா குவாலிட்டியாக வச்சுருப்பாங்க. த்ரீ வீலர்ஸ் கூட அப்படி தான்.
நம்பர் ஃபைவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரூரல் ஏரியால இருக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு போய் அங்கே சரியா சேர மாட்டேங்குது. அண்ட் ஆல்சோ படிப்பை வந்து அஃபோர்ட் பண்ண முடியாத பீப்புளுக்குமே அங்கே படிப்பு போய் சேர்றது இல்லை. அண்ட் உடல்நல குறைபாடு இருக்கிறவங்களுக்குமே படிப்பு போய் சேர்றது.
ஸ்ரீலங்காவில் வந்து இவங்களோட கொஸ்டினுக்கு நான் ஏற்கனவே நம்பர் ஃபோர் அதிலே ஆன்சர் தந்துட்டேன், ரைட்? ஸ்பீக்கிங் அபவுட் ஸ்ரீலங்கா, இங்கே வந்து இருக்கிறது வந்து ஃப்ரீ எஜுகேஷன் சிஸ்டம். அது ஏர்பன் ஏரியாவாக இருந்தாலும் சரி, ரூரல் ஏரியாஸாக இருந்தாலும் சரி, சிட்டிஸ் அண்ட் டவுன்ஸாக இருந்துன்னு சொன்னாலும் சரி, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் வந்து ஃப்ரீ எஜுகேஷன் சிஸ்டம் வந்து இருக்குது. ஸோ இவங்க எஃபோர்ட் பண்ணுறதுக்கு ஒரு கஷ்டம் இல்லை. யாருக்கு வேணாலும் ஸ்ரீலங்கன் ஸ்கூல்ஸில் போய் அட்மிஷன் பெறலாம். எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை கண்டெக்ட் பண்ணினாங்கன்னு சொன்னால் அது யாரோட குழந்தைன்னு சொன்னாலும் அந்த ஸ்கூல்ஸ், அந்த ஏரியாவில் இருக்கிற ஸ்கூல்ஸில் கட்டாயம் அட்மிஷன்ஸ் கொடுத்தே ஆக வேண்டும். அதே நேரத்தில் வந்து அப்படி வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரீயாக டெக்ஸ்ட் புக்ஸ் வழங்கப்படும், யூனிஃபார்மும் வழங்கப்படும் போதிய அளவு. இது போத போதாமல் போயிடுச்சுன்னு சொன்னால் சொல்லுவோம், எக்ஸசைஸ் வாங்க இருக்குது, எக்ஸசைஸ் புக்ஸ் வாங்க இருக்குது, பென் அண்ட் பென்சில்ஸ் வாங்க இருக்குது, ஸ்கூல் பேக்ஸ் வாங்க இருக்குதுன்னு சொல்லி ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க தானே, அந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இது நான் வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு சொல்லலை, உண்மையும் இதுதான். எஜுகேஷனில் ஏதாச்சும் ஒரு கஷ்டம் இருக்குது, கவர்மெண்ட்டும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்குது, ரைட்? அதையும் விட பற்றாக்குறை இருந்து இன்னும் எக்ஸ்ட்ரா ஹெல்ப்ஸ் தேவைன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் யார் வேணாலும் அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் வந்து இங்கே ஆன்லைன் ஸ்டடீஸ் நிறையவே இருக்குது ஸ்ரீலங்காவில். ஆன்லைன் டியூட்டர்ஸ் வந்து ஃப்ரீயாக கூட நடத்துகிறாங்க யூடியூப் சேனல்ஸ் வச்சு ஸ்ரீலங்கன்ஸ். ஸோ இந்த விஷயத்தை வச்சு பார்க்குற நேரத்தில் எஃபோர்டபுள் அன்எஃபோர்டபுள் கிடையாது, யாருக்கு வேணாலும் படிக்கலாம். ஏர்பன் ஏரியாவாலும் சரி சிட்டியாலும் சரி, everything is equal. A little bit குவாலிட்டியில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம், ஆனால் எஜுகேஷன் வந்து இங்கே மஸ்ட். அதே நேரத்தில் பதினஞ்சு வயசுக்கு கீழ்பட்டவங்க ஸ்கூல் போகிறது வந்து மஸ்ட். அப்படி போகலன்னு சொன்னால் பேரண்ட்ஸுக்கு எதிராக வந்து சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும், ரைட்? அதுக்குன்னு சொல்லி ஸ்பெஷல் ஃபோன் நம்பர்ஸ் கூட போலீஸ் அதிகாரிகள் கிட்ட வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மற்ற விஷயம் இவங்க சொன்னாங்க வந்து ஸ்ரீலங்கன் ஸ்கூல்ஸில் வந்து எக்ஸாம் ஓரியன்ட் அப்படின்னு சொல்லி. ஸோ ஸ்ரீலங்காவில் மெயினாக வந்து இந்தியாவில் தான் எக்ஸாம் ஓரியன்ட். இந்த வெப்சைட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க சொல்கிறாங்க, அந்த வெப்சைட்டில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ஸ்டூடெண்ட்ஸை வந்து இந்தியாவில் வந்து அவங்க பேஸ் பண்ணுவாங்க என்னன்னு சொன்னால் இன்டெலிஜென்ஸை மெஷர் பண்ணுறதுக்கு வந்து அவங்க இந்த ம இந்த பிள்ளை இந்த இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு எவ்வளோ விஷயம் மனப்பாடமாக இருக்குது, கிளாஸில் கிரேட் எத்தனை மார்க்ஸ் எடுக்கிறாரு, எத்தனை percentage of marks per subject எடுக்கிறாரு, இதெல்லாம் வச்சு தான் ஸ்டூடெண்ட்டுடைய ஒரு இன்டெலிஜென்ஸை வந்து இந்தியன் ஸ்கூல்ஸ் வந்து மெஷர் பண்ணுறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. மனனம் செஞ்சு கொண்டு போய் எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட் இன்டெலிஜென்ட். அதே நேரத்தில் நீங்கள் சொன்னீங்களே இந்த கிரிட்டிக்கல் திங்கிங், ப்ராக்டிக்கல் நாலேஜ் இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்தியாவில் எந்த ஒரு இடமும் கொடுக்கப்படாது. இது நான் சொல்லலை, உங்களோட கண்ட்ரியில் இருக்கக்கூடிய வெப்சைட்ஸே உங்களோட எஜுகேஷன் சிஸ்டத்தை பற்றி எழுதிக்கக்கூடிய விஷயங்கள்.